நிதி ஆயோக் பிளானிங் கமிஷனுடைய ஒத்துழைப்பு அப்ரூவல் இல்லாமல் ஒரு பைசாவை கூட மத்திய அரசாங்கம் பெடரல் ஸ்ட்ரக்சர் மாநில அரசாங்கங்களுக்கு ஒதுக்க முடியாது. அது சிஏஜி ப்ராப்ளம் மிக பெருசாக போய்விடும். எனவே தமிழக அரசை நான் கேட்டுக்கொள்வது, வாங்கிய பணத்துக்கு வரவு செலவு காட்ட முடியுமா? வெளிநாட்டிலிருந்து என்ஆர்ஐ பீப்புள் இங்கே கோடிக்கணக்கான ரூபாயை இந்தியாவில் டெபாசிட் செய்ய வருவதை அதனுடைய வரியை குறைத்ததினால் இன்றைக்கு ஒரு நாளைக்கு மூன்று கோடி மூன்று கோடி முப்பது கோடி ரூபாய் வருவாயை இழந்திருக்கிறது. வருவாயை அதிகப்படுத்துவதற்காக, டெபாசிட்டர்ஸை ஊக்கப்படுத்துவதற்காக, தொழிற்சாலை ஆரம்பிப்பதற்காக, இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு தருவதற்காக இந்த அரசாங்கம் எவ்வளவு நட்டத்தை தாங்கி இந்த பட்ஜெட்டை தயாரித்திருக்கிறார்கள். அதே போல எஜுகேஷன் லோன், அதே போல பெண்களுக்கு ஒதுக்குகின்ற லோன் எல்லாம் இரண்டு மடங்கு மூன்று மடங்கு ஒதுக்கியிருக்கிறார்கள். இப்ப நாலு நாளாக பார்த்தீங்கன்னா நாங்கெல்லாம் குடும்ப தலைவர்கள் ரொம்ப கஷ்டப்படுறோம். நாலு ரூபா குறைச்சிருச்சு, வாயா ஜிஆர்டிக்கு போகலான்னு கூப்பிடுறாங்க. இதெல்லாம் ஒரு பெரிய ஒரு வரவேற்பு பெண்கள் மத்தியில். போக போக எசென்சியல் சர்வீஸ் என்று சொல்கின்ற கேஸ் விலையும் குறைக்க போகிறார், பெட்ரோல் டீசல் விலையும் குறைக்க போகிறார். மக்களுக்கு எது சௌரியமோ அதை செய்யக்கூடிய தருணத்தில் மத்திய அரசாங்கம் பாரத பிரதமர் மோடி இருக்கின்றார் என்ற செய்தியை உங்களுக்கு சொல்லி, அப்பேற்பட்ட எதிர்கட்சி தலைவர்களால் எதிர்கட்சியாக ஆக்கியதற்காகவும் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம். அவங்கெல்லாம் ஆட்சிக்கு வந்திருந்தா என்ன ஆகும்? ஸ்பீக்கரை மதிக்கலைங்க. பிரைம் மினிஸ்டர் உள்ள வர்றாரு, வணக்கம் சொல்றது தப்புங்கிறாரு. நீங்க எப்படி அவருக்கு நான் வணக்கம் சொல்லலான்னு கேட்குற ஒரு மெம்பரு, ஒரு பெரிய குடும்பத்தில் பிறந்தவர், அதெல்லாம் நினைச்சா வேதனையா இருக்கு. நான் எம்எல்ஏவாக இருந்தால் அவர் மீது உரிமை மீறல் பிரச்சனையை கூட கொண்டு வருவேன், பிரிவிலேஜ் மோஷன். இந்த தவறான செய்திக்கு தகுந்த பதில் அளிப்பதற்காக மாண்புமிகு மத்திய அமைச்சர் வர இருக்கின்றார்கள். நான் நண்பர்களிடம் பேசினேன். ஏறத்தாழ நாற்பத்தி ஐயாயிரம் கோடி ரூபாயை மத்திய அரசு மாண்புமிகு பிரதமர் மோடி அவர்கள் இந்த ஆண்டு வழங்கியிருக்கிறார்கள். Apart from that railway budget six thousand five hundred. நண்பர்களே, இது அரசியல் பேசுகின்ற நேரம் அல்ல. லேண்ட் அக்விசிஷன் ப்ரோக்ராம் மத்திய சர்க்காரோடு ஒத்துழைப்பதற்கு தமிழக அரசு தவறி கொண்டு தவறிவிட்டது என்பதுதான் என்னுடைய குற்றச்சாட்டு. இரண்டாவதாக, இங்கே பெரிய பெரிய அறிஞர்கள் நிரம்ப படித்தவர்கள் வந்திருக்கின்றார்கள். கடந்த மூன்றாண்டு காலமாக மாண்புமிகு பிரதமர் மோடியினுடைய அரசாங்கம் ஒதுக்கிய தமிழக அரசுங்களுடைய பணத்தை அந்தந்த தலைப்பின் கீழ் உதாரணத்திற்கு தாழ்த்தப்பட்டவர்களுக்கு அனுப்பிய தொகையை அந்த மக்களுடைய நன்மைக்காக செலவழித்தார்களா? ரயில்வே துறைக்கு ஒதுக்கிய பணத்தை ரயில்வே துறைக்கு அனுப்பி செலவு செய்திருக்கிறார்களா? மருத்துவத்துறைக்கு ஒதுக்குகின்ற பணத்தை, கல்வித்துறைக்கு அனுப்புகின்ற பணத்தை, பல்கலைக்கழகம் யூனிவர்சிட்டி கிராண்ட் கமிஷன் பணத்தை அந்த துறைக்கு செலவு செய்திருக்கிறார்களா என்று யூட்டிலைசேஷன் சர்டிபிகேட் தமிழக அரசு மத்திய அரசாங்கத்தினுடைய கவனத்திற்கு கொண்டு செல்ல முடியுமா? அதாவது நிதி ஆயோக் பிளானிங் கமிஷனுடைய ஒத்துழைப்பு அப்ரூவல் இல்லாமல் ஒரு பைசாவை கூட மத்திய அரசாங்கம் பெடரல் ஸ்ட்ரக்சர் மாநில அரசாங்கங்களுக்கு ஒதுக்க முடியாது. அது சிஏஜி ப்ராப்ளம் மிக பெருசாக போய்விடும். எனவே தமிழக அரசை நான் கேட்டுக்கொள்வது, வாங்கிய பணத்துக்கு வரவு செலவு காட்ட முடியுமா? அப்படி அப்படியாக இருந்தால் நீங்கள் கடந்த கால அரசாங்கம், பெயர் சொல்ல விரும்பவில்லை, நாலரை லட்சம் கோடி கடன் இருக்கிறது, எனக்கு ஓட்டு போடுங்கள் என்று கேட்டீர்கள். தமிழக மக்கள் குறைந்தபட்ச மெஜாரிட்டியை உங்களுக்கு வழங்கியிருக்கிறார்கள், ஒன் டுவெண்ட்டி த்ரீ எம்எல்ஏஸ். நான் கேட்கிறேன், அந்த நாலரை லட்சம் கோடி கடன் நீங்கள் கட்டியிருக்கிறீர்களா? வட்டி கட்டியிருக்கிறீர்களா? எங்களை கேட்காமல் ஒன்பது லட்சம் கோடி கடன் நீங்கள் நாலரை லட்சம் கோடி வாங்கியிருக்கிறீர்களே, அதை சட்டசபையில் சொல்லியிருக்கிறீர்களா? யாரை கேட்டு கடன் வாங்கினீர்கள்? வாங்கிய கடனை என்ன செய்தீர்கள் என்று கேட்கின்ற உரிமை தமிழ்நாட்டினுடைய ஓட்டர் என்ற முறையில் எனக்கு உரிமை இருக்கிறது, உங்களுக்கும் இருக்கிறது. இது எல்லாம் நாம் கேட்காமல் இருக்கின்ற காரணத்தினால், ஏதோ முப்பத்தொன்பதுக்கு முப்பத்தொன்பது வெற்றி பெற்றதினால் நீங்கள் செய்கின்ற தவறையெல்லாம் மக்களுக்கு தெரியாமல் கிடையாது. எனவே எவ்வளவு காலத்திற்கு இந்த பத்திரிகையும் ஊடகங்களும் உங்களுக்கு உதவி செய்வார்கள்? இதனையெல்லாம் தெரிந்து கொண்ட மாண்புமிகு பாரத பிரதமர் அவர்கள் அவருடைய அலுவலகத்தில் ஒரு அமைச்சராக இருக்கின்ற ஜிதேந்தர் சிங் மிகப்பெரிய நமது ஊர் ஸ்டான்லி மெடிக்கல் காலேஜில் டாக்டருக்கு படித்தவர். அவர் இங்கு வந்திருக்கிறார் என்று சொன்னால், நேற்றைக்கு ரயில்வே துறையினுடைய அமைச்சராக இருக்கின்றவர் அவர் previously he was an I A S officer. ஆறாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் நான் ஒதுக்கி இருக்கிறேன், எனக்கு லேண்ட் அக்விசிஷன் மூலமாக நிலம் எடுக்க தயாரா, நான் எந்தெந்த வகையிலே உங்களுக்கு பணம் தேவைப்படுகிறதோ நான் கொடுத்திருக்கிறேன் என்று சொன்னார். அதற்கு ஏதாவது பதில் உண்டா மத்திய இராணுவ ஸ்டேட் கவர்மெண்டிடமிருந்து? இரண்டாவதாக அந்த மெட்ரோ சிஸ்டத்தை நீங்கள் கொஞ்சம் புரிந்து கொள்ள வேண்டும். எனக்கு அதிகமாக தெரியாது என்றாலும் கூட ஒரு ப்ராஜெக்ட் போட்டு சமர்ப்பித்திருக்கிறார்கள். அதற்கு ஏற்பவாறு மத்திய சர்க்காரினுடைய பங்களிப்பை பணத்தை செலுத்தி விட்டார்கள். இவர்கள் அந்த பணம் பெற்ற பிறகு அந்த மெட்ரோ ட்ரெயின் ரூட்டையே மாற்றி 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 போட்டு பணம் கேட்கின்ற பொழுது எப்படி செலுத்த முடியும்? அதுக்கு போர்டில் அனுமதி வாங்க வேண்டும். பிளானிங் கமிஷன் ஆஃப் இந்தியா அவர்கள் அதற்கு ஆதரவு தர வேண்டும். இதையெல்லாம் மறைத்துவிட்டு ஒரே ஒரு சப்ஜெக்ட் என்று எடுத்துக்கொண்டார்கள். உங்களிடம் நிரம்ப படித்தவர்களும் அதிகாரிகளும் இருக்கின்ற காரணத்தினால் ஒரு விஷயத்தை சொல்லிவிட்டு உங்களுக்கு போர் அடிக்காமல் நான் இறங்கி விடுவது எனக்கு நல்லது. இந்த நீட் எக்ஸாமினேஷனை பற்றி பேச வேண்டும் என்று சொன்னால் சகோதரர்களே, மிகப்பெரிய ஒரு புரட்சி சுப்ரீம் கோர்ட்டினுடைய உத்தரவால் நடந்து கொண்டிருக்கிறது. சாலையிலே சாதாரணமாக செருப்பு தைப்பவன் அல்ல, செருப்பை ரிப்பேர் செய்யனுடைய மகன் கூட பாரத பிரதமர் மோடியினுடைய உதவியால் டாக்டராக முடிகிறது. காஞ்சிபுரத்திலே பாம்பு பிடிக்கின்ற இருளர் சமுதாயத்தைச் சேர்ந்தவன் இன்றைக்கு டாக்டர் ஆகின்றான். இதையெல்லாம் மறைத்துவிட்டு சுப்ரீம் கோர்ட் போட்ட உத்தரவையும் மீறி இன்றைக்கு கர்நாடகா, வெஸ்ட் பெங்கால் எவ்வளவு ரெசல்யூஷன் போட்டாலும் சரி, the resolution will not be treated as a solution to the issues. இதுதான் நடக்க போகிறது. சுப்ரீம் கோர்ட்டில் போய் ரிவ்யூ பெட்டிஷன் போடுவதற்கு பதிலாக அதையே ஒரு அரசியல் பிரச்சனையாக அப்பாவும் பிள்ளையும் எடுத்துக்கொண்டு போய் மக்களிடம் திசை திருப்புகிறார்கள். நான் இன்னும் கொஞ்சம் பளிச்சென்று சொல்ல வேண்டும் என்று சொன்னால், ஒரு சகோதரி அனிதா, அந்த சகோதரியினுடைய உயிர் விலை மதிப்பற்ற உயிர் இறந்து விட்டார் என்று கடந்த கால அரசாங்கத்தையும் மத்திய அரசாங்கத்தையும் பதவி விலக வேண்டும் என்று சொல்கின்ற முதலமைச்சர் அவர்களே, உங்களை நான் பணிவாக உங்கள் கவனத்திற்கு கொண்டு வருகிறேன். கள்ளக்குறிச்சியில் அறுபத்தைந்து பேர் இறந்து விட்டார்களே, அதற்காக உங்கள் அரசாங்கத்தை முன்னூத்தி ஐம்பத்தி ஆறை பயன்படுத்த முடியுமா? பிஜேபி கட்சிக்கு மிகப்பெரிய ஒரு கொள்கை பிடிப்பு உண்டு. இந்திய அரசியல் சட்டத்தை மதிக்கின்ற ஒரு கட்சி. முன்னூத்தி ஐம்பத்தி ஆறை அவர்கள் இதுவரை பயன்படுத்தியதே கிடையாது, பயன்படுத்தவும் மாட்டார்கள். ஒரு அருமையான கட்சி, இந்தியாவில் வேற எந்த கட்சிக்கும் இல்லாத ஒரு இலக்கணம்.
வேறொரு கட்சி பல முறை அதை பயன்படுத்தி இருக்கிறது. அவர்களை பற்றி நாம் சொல்ல வேண்டிய அவசியமில்லை. ஒரு அனிதாவுக்காக நீங்கள் கொடி பிடிக்கிறீர்கள். அறுபத்தைந்து பேர் கள்ளக்குறிச்சியில் இறந்ததற்கு பொறுப்பேற்கவில்லை. இப்படி எவ்வளவோ சொல்லிக் கொண்டு போகலாம். ஆனால் பிரதமர் மாண்புமிகு மோடியை பொறுத்தவரை வாக்கு அளித்தவர்களுக்கும் வாக்கு அளிக்காதவர்களும் இருவரையும் ஒருமுகமாக பார்க்கின்ற ஒரு தாய் உள்ளம் கொண்ட ஒரு அற்புதமான ஒரு மனிதரை நாம் பிரதமராக பெற்றிருக்கின்றோம். இந்திய மக்களுக்கும் நாம் இந்த நேரத்தில் நன்றி சொல்லியாக வேண்டும். ஒரு கட்சியினுடைய தலைவர் ஸ்பீக்கர்னுடைய சேரை பார்த்தே பேசாமல் பின்னாடி இருக்கின்ற தோழர்களை முன்னாடி வந்து எனக்கு சப்போர்ட் செய்யுங்கள், வெல்லுக்கு வாருங்கள், அதாவது ஸ்பீக்கர்னுடைய உட்கார்ந்திருக்கிற அந்த நாற்காலிக்கு முன்னாடி வெல் என்று சொல்வார்கள், அதற்கு வாருங்கள் என்று அழைக்கிறார். என்னை பொறுத்தவரை நானெல்லாம் பார்லிமெண்ட் ஸ்பீக்கராக இருந்தால் nothing will go to record என்று சொல்லி அவருடைய பேச்சை ரெக்கார்டுக்கே போக விடாமல் செய்திருப்பேன், உத்தரவும் போட்டிருப்பேன். நீதிமன்றமானாலும் சரி பாராளுமன்றமானாலும் சரி நாற்காலியை பார்த்து தான் பேச வேண்டும். அதை விட்டுவிட்டு பின்னாடி திரும்பி திரும்பி தன்னுடைய கட்சிக்காரர்களை அழைப்பது, என்னோடு பிரச்சனை செய்ய வாருங்கள் என்று அழைப்பது அந்த கட்சிக்கும் அழகல்ல, அந்த கட்சியினுடைய தலைவராக இருப்பவருக்கும் தகுதி இல்லை என்பது என்னுடைய கருத்து. இந்த பிரஸ் மீட் ரொம்ப தேவையான ஒன்று. மிகப்பெரிய ஒரு பொய் பிரச்சாரத்தை முறியடிக்க வேண்டிய கடமை பத்திரிகையாளர்களுக்கும் உண்டு, பாரதிய ஜனதா கட்சி தொண்டர்களுக்கும் உண்டு என்ற முறையில் இந்த கூட்டம் நடைபெறுகிறது. எனவே பல விஷயங்களை மறைத்துவிட்டு வாங்கிய பணத்திற்கு ஒன்று கூட யூட்டிலைசேஷன் சர்டிபிகேட் வழங்காத ஒரு அரசு தமிழக அரசு, அதனுடைய முதலமைச்சர். அது மட்டுமல்ல, மற்ற முதலமைச்சர்களையும் தூண்டி விடுகிறார். நான் போகல கூட்டத்துக்கு, நீங்க போகக்கூடாது. போகலைன்னா யாருக்கு நட்டம்? தமிழ்நாட்டு மக்களுக்கு தான் நட்டம், உனக்கு ஓட்டு போட்டவங்களுக்கு தானே நட்டம். ஒரு சம்பவத்தை நான் சொல்லி ஆக வேண்டும். ஏனென்றால் நிரம்ப படித்த அறிஞர் சான்றோர் பெருமக்கள் இருக்கிறார்கள். இதே என்டிசி கூட்டத்தில் கலந்து கொண்ட காலஞ்சென்ற தலைவர் கலைஞர் அந்த அவையை விட்டு வெளியே வந்து ஸ்டீல் பிளான்ட் சேலத்தில் இருக்கிறது, இன்றைக்கு முப்பது லட்சம் பேர் அங்கு அந்த ஆலையை நம்பி பிழைக்கிறார்கள். அதை பெற்று தந்தார். போய் பேசி வாதாடி தானே ஒரு ஸ்கீமை வாங்கணும். எனக்கு ஏன் பணம் கொடுக்கலன்னு கேட்க வேண்டிய இடம் என்டிசி கூட்டம்.
சரி, நீங்க போகல, உடம்பு சரியில்லை, உங்க மகனையாவது போகணும்ல. கள்ளக்குறிச்சிக்கு உங்க புள்ள போனார்ல, நீங்க போறதுக்கு பதிலா குறைஞ்சபட்சம் உங்க மகனையாவது அனுப்பணும்ல. எங்களுடைய குரலை அங்க ஒலிக்க வேண்டாமா? தேவையானதை கேட்க வேண்டாமா? என்டிசி கூட்டத்திலே போய் கலந்து கொண்டு உங்களுடைய பிரச்சனைகளை சொன்னால்தானே தெரியும். அவங்க அப்ப கேட்பாங்க, வாங்கின பணத்துக்கு வரவு செலவு கணக்கு காட்டியா அப்புறம் நான் திருப்பி தரேன்னு. இதுதான் உண்மை. வாங்கின பணத்திற்கு அந்த தலைப்பிலே செலவு செய்வதில்லை. யூட்டிலைசேஷன் சர்டிபிகேட் ப்ரொடியூஸ் செய்யவில்லை என்று சொன்னால் மத்திய அரசாங்கத்தை மிரட்டினாலும் சரி, உருட்டினாலும் சரி, எதிர்கட்சி ஆதரவை ஏழு மா முதலமைச்சர்களை சேர்த்து கொண்டாலும் சரி, இதற்கெல்லாம் அஞ்சுகின்ற கட்சி பிஜேபி அல்ல, இந்த அரசாங்கமும் அல்ல. சட்டம் அப்படி எழுதி நம் முன்னோர்கள் எழுதி வைத்திருக்கிறார்கள். அதை தான் அந்த சட்டப்படி அவர்கள் நடந்து கொள்கிறார்கள். ஏதோ இந்திய அரசியல் கான்ஸ்டிடியூஷன் ஆஃப் இந்தியாவை மதிக்காத அரசு போல எமர்ஜென்சியை எதிர்த்த பொழுது அதெல்லாம் நம்ம நிறைய பேச வேண்டியிருக்கிறது. உண்மையிலே இந்த பொய் பிரச்சாரத்தை முறியடிக்க வேண்டிய கடமை நமக்கு எல்லோருக்கும் உண்டு. பிஜேபி தொண்டர்களுக்கு மட்டுமல்ல, பிஜேபி அமைச்சரவைக்கு மட்டுமல்ல. எத்தனை நாளைக்கு இந்த பொய் பிரச்சாரத்தை செய்து மக்களை திசை திருப்புவது? வருகின்ற வழியிலே நாங்கள் பார்த்தோம், there was a agitation done by the D M K people also going towards the Raj Bhavan. என்னன்னு கேட்டால் எல்லாம் அட்டையை வச்சுக்கிட்டு எங்களுக்கு பணம் கொடுக்கல, தமிழ்நாடுன்னு ஒரு வார்த்தை வரலையாம். எங்கேயாவது பார்த்துருக்கீங்களா? தமிழ்நாடுன்னு ஒரு வார்த்தை அந்த பட்ஜெட் புக்கில் இல்லைங்கிறதுக்காக ஒரு முதலமைச்சர் தொடர்ந்து ஒரு வார காலமாக லென்த்தி ஸ்பீச் கொடுத்துக்கிட்டு இருக்காரு. கள்ளக்குறிச்சியில் அறுபத்தஞ்சு பேர் சேர்த்தாங்க. ஏன் சேர்த்தாங்கன்னு தெரியுமா? நடந்து முடிந்த ஷார்ட் செஷன்ல அதை பத்தி நான் பொறுப்பேற்றுக்கிறேன்னு சொல்லக்கூடிய தைரியம் இருக்கிறதா? அறுபத்தஞ்சு பேர் எல்லாருமே தாழ்த்தப்பட்டவர்கள், நாற்பத்தஞ்சு பேர். அவர்கள் ஏன் அந்த அதை சாப்பிடுகிறார்கள் என்று யாராவது ஆராய்ச்சி செஞ்சு கண்டுபிடிக்க முடியுமா? ஆதி திராவிடர் வெல்ஃபேர் மினிஸ்டர் அந்த இடத்திற்கு போனார்களா? தாட்கோ சேர்மன் போனார்களா? அந்த மக்களுடைய ஓட்டை வாங்குவதற்காக எப்படி எப்படியோ வாங்குகிறீர்கள். என்ன எதை காட்டி வாங்கினாங்க? நம்ம மகாத்மா காந்தி சிரிச்சுக்கிட்டு இருக்காரு, அவரை கொடுத்து தான் வாங்கினாங்க. எல்லாம் அவர் மகாத்மா காந்தி எதுக்கெல்லாம் பயன்படுறாரு பாருங்க. ஆனால் இவ்வளவு பெரிய ஒரு, எனக்கு தெரிந்தவரை இது போன்ற ஹூஜ் ட்ராஜடி எந்தெந்த மாநிலத்தில் நடைபெற்றிருக்கிறதோ அந்த மாநிலத்திலெல்லாம் ஆட்சி மாற்றம் நடைபெற்றிருக்கிறது மட்டும் எனக்கு நன்றாக தெரியும். எனவே இருபத்தி வருகின்ற இருபத்தி ஆறாம் ஆண்டு பாரதிய ஜனதா கட்சி இந்த மாநிலத்தில் ஆட்சி செய்யும் என்ற நம்பிக்கையோடு நாங்கள்லாம் இருக்கின்றோம். அதற்கு உங்களுடைய ஒத்துழைப்பு தேவை. இந்த ஃபால்ஸ் புரபகண்டா செய்கின்ற ஒரு கட்சி, அவர்களுக்கு பொய் நன்றாக பேச தெரியும், அது சொல்ல தெரிந்தவர்கள். பிஜேபி இனிமேல் இந்த பட்ஜெட் விளக்க கூட்டமெல்லாம் நடத்தி அதற்குரிய பதிலை சொல்லுவார்கள். நான் தவறாக பேசியிருந்தால் என்னை மன்னிக்க வேண்டும். யூட்டிலைசேஷன் சர்டிஃபிகேட், இங்கே பெரிய பொருளாதாரம் படித்த மேதைகள் எல்லாம் இருக்கிறீர்கள், பல்வேறு துறையிலே பணியாற்றுகின்ற அதிகாரிகள் இருக்கின்றார்கள். ஃபெடரல் ஸ்ட்ரக்சர் கவர்மெண்ட்டில் மத்திய சர்க்காரிலிருந்து வாங்கின பணத்துக்கு சரியான முறையிலே நாங்கள் இன்னென்ன ஹெட்டிலே செலவு செய்தோம் என்று சொல்லி அவர்களை திருப்திப்படுத்தாமல் வெறும் மிரட்டலுக்கும் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இத்தனை பேர் வெற்றி பெற்றிருக்கிறோம் என்று சொல்லியெல்லாம் அங்கே டிரான்சாக்ஷன் நடக்காது, நடக்கவும் முடியாது. சிஏஜின்னு ஒருத்தர் இருக்கிறார், he is more than a Supreme Court judge. அவர் ஏதாவது ரிமார்க் எழுதிட்டா அதற்கும் பதில் சொல்லி ஆகணும், அதையும் பார்லிமெண்ட்டில் வந்து டிஸ்கஷனுக்கு எடுத்துக்குவாங்க. எனவே நீங்களெல்லாம் அறிஞர் பெருமக்கள் பலர் இருக்கின்ற சூழ்நிலை எனக்கு தெரிந்த சில விஷயங்களை உங்களோடு பரிமாறிக்கொண்டேன். இந்த பொய்யான பிரச்சார பிரச்சாரத்தை தொடர்ந்து செய்கின்ற முதல்வர் அவர்களுக்கு இந்த பிரஸ் கூட்டத்தின் வாயிலாக என் கண்டனத்தை கனத்த அவர்களுடைய தமிழிலே சொல்றேன், கனத்த இதயத்தோடு தெரிவித்துக் கொள்கிறேன். நீங்கள் உங்களுடைய பேராதரவு வேண்டுமே. இந்த பொய் பிரச்சாரத்தை முறியடிப்பதற்கு பத்திரிகையாளரும் ஊடகத்துறை நண்பர்களும் ஒத்துழைக்க வேண்டும் என்று சொல்லி உண்மையை சொல்லுங்கள். பிஜேபிக்கு ஆதரவாக நீங்கள் எழுதுங்கள், பேசுங்கள் என்று நாங்கள் கேட்கவில்லை. ஒதுக்கிய பணம் இவ்வளவு, முதலமைச்சர் இப்படி ஒரு ஃபால்ஸ் புரோபகண்டா செய்வது நியாயமா? நிலம் ஆர்ஜிதம் செய்கின்ற விஷயத்திலே நீங்கள் எந்த அளவுக்கு ஒத்துழைப்பு தருகிறீ தருகிறீர்கள் என்று ரெவன்யூ மினிஸ்டரே சொல்லட்டும். Revenue minister is the right person to raise this answer and question. எனவே இதையெல்லாம் மறைத்து விட்டு எது எடுத்தாலும் அரசியல் செய்ய முடியாது. அதற்கு காங்கிரஸ் கட்சி நூற்று ஐம்பது ஆண்டு கால காங்கிரஸ் கட்சி துணை போகிறது என்று நினைக்கின்ற பொழுது வருத்தமாக இருக்கிறது. ஒரு ஐம்பது அறுபது ஆண்டு காலம் இந்த இந்த நாட்டை ஆட்சி செய்தவர்கள் அவர்கள். அந்த கட்சியினுடைய தலைவராக இருப்பவர் நாடாளுமன்றத்தில் நடந்து கொள்கின்ற விதம் மிகவும் வருத்த வருந்தத்தக்கது. நல்ல வேளை பாரதிய ஜனதா கட்சியை ஆட்சியில் க அமைத்ததற்காக இந்தியாவில் வாழ்கின்ற அனைத்து ஓட்டர்களும் இருபத் அறுபத்தஞ்சு கோடி மக்களுக்கு இந்த நேரத்தில் நன்றி சொல்வதோடு, அப்பேற்பட்ட எதிர்கட்சி தலைவர்களால் எதிர்கட்சியாக ஆக்கியதற்காகவும் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம். அவங்கெல்லாம் ஆட்சிக்கு வந்திருந்தா என்ன ஆகும்? ஸ்பீக்கரை மதிக்கலைங்க. பிரைம் மினிஸ்டர் உள்ள வர்றாரு, வணக்கம் சொல்றது தப்புங்கிறாரு. நீங்கள் எப்படி அவருக்கு நான் வணக்கம் சொல்லலான்னு கேட்குற ஒரு மெம்பரு, ஒரு பெரிய குடும்பத்தில் பிறந்தவர், அதெல்லாம் நினச்சா வேதனையாக இருக்குது. எனவே இந்தியாவில் வாழ்கின்ற அனைத்து வாக்காளர்களும் சரியாக தான் இருக்கின்றார்கள். தமிழக மக்களும் சரியாகி விடுவார்கள். இந்த பொய் பிரச்சாரத்தை முறியடிப்பதற்கு பாரதிய ஜனதா ஜனதா தமிழக பாரதிய ஜனதா கட்சி அன்பு தலைவர் அண்ணாமலை அவர்களும் மேக்சிமம் எல்லா உண்மையும் எடுத்து சொல்லிக் கொண்டுதான் வருகிறார்கள். அவரை பற்றி கேவலமாக பேசுவது எழுதுவது மனசுக்கு ரொம்ப உறுத்தலாக எங்களுக்கெல்லாம் இருக்கின்றது. எப்படியாவது அண்ணாமலையை இந்த தமிழக அரசியலிருந்து துரத்தி விட்டால் பிஜேபி இல்லாமல் போய்விடும். சௌரியமாக பங்காளிகள் எல்லாம் ஒன்று சேர்ந்து நாட்டை பங்கு போட்டுக் கொள்ளலாம் என்று நினைக்கிறார்கள். அது ஒருபோதும் நடக்காது, இனி நடக்கவே நடக்காது. படித்த இளைஞர்கள் எல்லாம் மாற்றத்தை விரும்புகிறார்கள். அதுக்கு ஒரு உதாரணம் சொல்லணும்னா, சிம்பிளை சொல்லி ஒரு வாரம் கூட ஆகலை, அவரும் ஒரு லட்சம் வாங்கியிருக்கார். அவரை நாங்கள் மதிக்கிறோம். இதிலிருந்து என்ன தெரியுதுன்னா, ஒரு பெரிய மாற்றத்தை தமிழ்நாட்டில் பொதுமக்களும் சரி, இளைஞர்களும் சரி, படித்தவர்களும் சரி விரும்புகிறார்கள். உதாரணத்திற்கு இங்கு பெரிய பொருளாதார மேதைகள்லாம் உட்கார்ந்து இருக்கிறீர்கள். வெளிநாட்டிலிருந்து என்ஆர்ஐ பீப்புள் இங்கே கோடிக்கணக்கான ரூபாயை இந்தியாவில் டெபாசிட் செய்ய வருவதை அதனுடைய வரியை குறைத்ததினால் இன்றைக்கு ஒரு நாளைக்கு மூன்று கோடி மூன்று கோடி முப்பது கோடி ரூபாய் வருவாயை இழந்திருக்கிறது. வருவாயை அதிகப்படுத்துவதற்காக, டெபாசிட்டர்ஸை ஊக்கப்படுத்துவதற்காக, தொழிற்சாலை ஆரம்பிப்பதற்காக, இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு தருவதற்காக இந்த அரசாங்கம் எவ்வளவு நட்டத்தை தாங்கி இந்த பட்ஜெட்டை தயாரித்திருக்கிறார்கள். அதே போல எஜுகேஷன் லோன், அதே போல பெண்களுக்கு ஒதுக்குகின்ற லோன் எல்லாம் இரண்டு மடங்கு மூன்று மடங்கு ஒதுக்கியிருக்கிறார்கள். இப்போ நாலு நாளாக பார்த்தீங்கன்னா நாங்கள்லாம் குடும்ப தலைவர்கள் ரொம்ப கஷ்டப்படுறோம். நாலு ரூபா குறைச்சிருச்சு, வாயா ஜிஆர்டிக்கு போகலான்னு கூப்பிடுறாங்க.
இதெல்லாம் ஒரு பெரிய ஒரு வரவேற்பு பெண்கள் மத்தியில். போக போக எசென்சியல் சர்வீஸ் என்று சொல்கின்ற கேஸ் விலையும் குறைக்க போகிறார், பெட்ரோல் டீசல் விலையும் குறைக்க போகிறார். மக்களுக்கு எது சௌரியமோ அதை செய்யக்கூடிய தருணத்தில் மத்திய அரசாங்கம் பாரத பிரதமர் மோடி இருக்கின்றார் என்ற செய்தியை உங்களுக்கு சொல்லி சிறிது நேரம் உங்களோடு இந்த இன்ட்ராக்ஷன் போட்டிருக்குது, உங்களோடு பேசியது வாய்ப்பினை வழங்கிய இந்த அமைப்புக்கு என்னுடைய பாராட்டுதலையும் வாழ்த்துதலையும் தம்பி செல்வி அவர்களுக்கு மீண்டும் தெரிவித்து நன்றி சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.